வணக்கம். தமிழொலியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. முற்றுகையிடப்பட்ட பாரிய விபச்சார விடுதி பதினோரு பெண்கள் கைது. கிளிநொச்சியில் பத்து பேர் கைது. கொழும்பை உலுக்கிய மாணவர்கள் மரணம், போலீசார் புதிய தகவல். இன்று இடம்பெற்ற கோர விபத்தில் நால்வர் உயிரிழப்பு. வெதுப்பக உணவுப் பொருட்களின் விலை குறையுமா? வெளியாகியுள்ள தகவல். ஜூலை ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை நாடாளுமன்றம் கூடும். வரி அடையாள எண் பெற்றவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சுகாதாரமற்ற முறையில் சமைக்கப்பட்ட கோழி இறைச்சி நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கான செய்முறை பரீட்சைகள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த செய்முறை பரீட்சைகளில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதினாயிரத்தி ஏழு பரீட்சார்த்திகள் பங்கு பெற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கிடைக்கப்பெற்றுள்ள பரீட்சை அனுமதி அட்டைகளில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் பரீட்சைகள் திணைக்களத்தின் பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளைக்கு வருகை தருமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் பாடத்தின் எழுது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் கட்டாயம் இந்த செய்முறை பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். இதேவேளை இரண்டு பகுதிகளுக்கும் தோற்றாத பரீட்சார்த்திகளுக்கு அந்த பாடம் தொடர்பான பெறுபேறுகள் வழங்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றை பொலன்னறுவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் முற்றுகையிட்டுள்ளனர். குறித்த சுற்றி வளைப்பில் விபச்சார விடுதியை நடத்தி வந்த நான்கு முகாமையாளர்கள் உட்பட விபச்சாரத்தில் ஈடுபட்ட பதினோரு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நான்கு முகாமையாளர்களும் மொனராகலை, சிகிரியா, ஹம்பகா, மகியங்கனை ஆகிய இடங்களில் வசிக்கும் பத்தொன்பது மற்றும் முப்பத்தி ஐந்து வயதுடையவர்கள் என விசாரணைகளை தெரிய வந்துள்ளது. இதேவேளை திம்புலகலா, தலுகான, கபரணை, களனி, மொனராகலை, பூனானி, அனுராதபுரம் மற்றும் வெள்ளவாய பிரதேசங்களில் வசிக்கும் பத்தொன்பது, இருபத்தி ஏழு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி ஏழு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்களே விபச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களான முகாமையாளர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்களுக்கு குறைந்த பணத்தை கொடுத்து அதிக பணம் சம்பாதித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் முற்றுகையிடப்பட்ட விபச்சார விடுதி அந்த பகுதியில் நீண்ட காலமாக இயங்கி வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவில் உள்ள கல்லாறு பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த யுத்திய சுற்றி வளைப்பானது போலீசார், இராணுவத்தினர் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஐஸ் போதைப் பொருள், மோட்டார் சைக்கிள் ஒன்றும் உள்ளிட்டவை மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இவர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொம்பனி வீதி அடுக்குமாடி குடியிருப்பில் அறுபத்தி ஏழாவது தளத்திலிருந்து விழுந்து மாணவர்கள் புகைப்படம் எடுக்கும்போது அவர்கள் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது மாணவிக்கு உயரமான இடங்களில் இருந்து படம் எடுப்பதில் ஆர்வம் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. அவரது கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். புகைப்படம் எடுக்க முயன்ற வேளை அவர்கள் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப் பொருள் பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள போலீஸ் பேச்சாளர் சம்பவம் இடம்பெற்ற தருணத்தில் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என்பதும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளதாக கூறியுள்ளனர். எனினும் மாணவர்களின் மரணம் தற்கொலையா அல்லது இல்லையா என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பதுளை சொர்ணாத்தோட்டை வீதியின் வெலிகிந்த பிரதேசத்தில் இன்று மதியம் லொரியொன்று விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவிக்கின்றனர். லொரி வீதியின் நடுவில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதிலேயே இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மொனராகலையிலிருந்து வீதிகளில் பேருந்து தரிப்பிடங்களை அமைப்பதற்காக வந்தவர்களே விபத்தில் சிக்கியுள்ளதாகவும் விபத்தில் காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பான் மற்றும் வெதுப்பக உற்பத்தி உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியாது என வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். மூலப்பொருட்களின் விலை அதிகமாக இருப்பதே இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் எரிவாயு விலையை குறைப்பதால் மட்டுமே வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரண்டாம் தேதி வரை கூடவுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானே ரோஹணதீர தெரிவித்துள்ளார். அண்மையில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள நாடாளுமன்ற அலுவல்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது நாடாளுமன்றம் கூடவுள்ளது. இலங்கை தொழில் தொடர்பு திருத்தம் சட்டம் மூலமாக மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஜூலை ஒன்பதாம் தேதியும், விலங்குகள் நல சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஜூலை பதினோராம் தேதியும் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் வரி செலுத்துவோர் அடையாள எண் பெற்றவர்கள் வரி செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்தல் விடுத்திருந்தாலும் அவர்களின் மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்துக்கும் குறைவாக இருப்பின் வரி செலுத்த தேவையில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் அருகிலுள்ள உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிராந்திய அலுவலகத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று லட்சம் பேர் வரி செலுத்துவோர் அடையாளம் எண்ணை பெற்றுள்ளதுடன் ஜூன் மாதத்தில் மாத்திரம் பதிமூன்று லட்சம் பேர் பதிவாகியுள்ளனர். மேலும் ஜூலை மாத இறுதிக்குள் வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் பெற்றவர்களின் எண்ணிக்கையை எழுபத்தி மூன்று லட்சமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு நகரிலுள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் சுத்தமற்ற முறையில் கோழி இறைச்சியை சமைத்தமைக்காக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவினை மட்டக்களப்பு நீதிமன்ற நீதவான் நேற்று பிறப்பித்துள்ளார். குறித்த உணவகத்தில் சம்பவ தினமான கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சித்தாண்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கோழிக்கறியை வாங்கி சென்று அதனை சாப்பிட எடுத்தபோது அதில் கோழியின் கல்லீரல் பகுதியை வெட்டி சுத்தம் செய்யாது மண்ணுடனே அப்படியே கறி சமைத்து வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கோழிக்கறியை வாங்கிய நபர் அந்த உணவகத்துக்கு சென்று கறியில் மண்ணுள்ளமையை தெரிவித்து அதனை பொது சுகாதார அதிகாரியிடம் வழங்கி உணவகத்துக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பாக அந்த ஹோட்டல் சமையல் பகுதிக்கு பொறுப்பாளர் பொது சுகாதார பணிமனைக்கு அழைக்கப்பட்டு விசாரணையின் பின்னர் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் பொது சுகாதார அதிகாரிகள் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதனையடுத்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் குறித்த நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.